வணக்கம். நமது வழிபாட்டில் அமாவாசை தினம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு மிக்கிறது. மாதத்திற்கு ஒரு முறை அமாவாசை வந்துச்சு அப்படின்னாலும் குறிப்பிட்ட சில மாத அமாவாசை தினங்களுக்கு தனிச்சிறப்புகள் உண்டு. அவற்றில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஐப்பசி அமாவாசை, கார்த்திகை அமாவாசை ஆகியவை மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. கார்த்திகை மாத அமாவாசையின் சிறப்புகளை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கார்த்திகை அமாவாசையை பௌமாவதி அமாவாசைன்னு குறிப்பிடுவதுண்டு. கார்த்திகை அமாவாசை நாளில்தான் லட்சுமி தேவி பூமிக்கு வருகை தருவதாக ஐதீகம். இந்த நாளிலேயே லட்சுமி தேவி பாற்கடலிலிருந்து அவதரிச்சதாகவும் புராணத்தில் கூறப்பட்டிருக்கு. அமாவாசை தினங்களில் புனித நீர்நிலைகளில் நீராடி இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் அளித்து வழிபடுவது மரபு. ஆனால் கார்த்திகை மாத அமாவாசை அன்று முன்னோர் வழிபாட்டுடன் ஆன்மீக வழிபாடும் சேர்த்து செய்யும் போது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்குது. கார்த்திகை அமாவாசை அன்று அனுமனையும் செவ்வாய் பகவானையும் வழிபடுவதால் வாழ்வில் நாம் சந்திக்கும் பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். கார்த்திகை அமாவாசை நாள் அப்படிங்கிறது தேவர்களின் தலைவனான இந்திரன், சூரிய பகவான், அனுமான், முன்னோர்கள் ஆகியோரை வழிபட ஏற்ற நாள். இந்த நாளில் அனுமனை வழிபட்டால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்தும் விடுபடுவதற்கு வழி கிடைக்கும். அதே மாதிரி ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் அது நீங்கிவிடும். அதிக கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கிறவங்க இந்த நாளில் அனுமன் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்வதால் கைமேல் பலன் கிடைக்கும். பித்ரு தோஷம், சர்ப்ப தோஷம் உள்ளிட்ட தோஷங்களுக்காக பரிகாரம் செய்ய நினைக்கிறவங்க இந்த நாளில் செய்வது மிகவும் சிறப்பு. இந்த தினத்தில் பசு, காகம் உள்ளிட்ட உயிரினங்களுக்கு உணவளிப்பதும், ஆதரவு இல்லாமல் இருக்கும் மக்களுக்கு அன்னதானம் செய்வதும் கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.